அல்லாஹ் எப்படி சொல்கிறான்? நபியே, நீங்கள் கூறுவீராக, எனது அடியார்களே, உங்களில் எவரும் வரம்பு மீறி தமக்குத்தாமே தீங்கிழைத்துக் கொண்ட போதிலும் அல்லாஹுவின் அருளை பற்றி நீங்கள் நம்பிக்கை இழந்து விட வேண்டாம். எவ்வளவுதான் பாவம் செஞ்சிருந்தாலும் சரி, நீ பாவ மன்னிப்பு கேட்டு திருந்திடு, அவ்வளவுதான், கண்டிப்பா அல்லாஹ் மன்னிச்சிருவான். நீங்கள் பாவத்திலிருந்து விலகி மனம் வருந்தி மன்னிப்பு கோரினால் நிச்சயமாக அல்லாஹ் உங்கள் பாவங்கள் அனைத்தையும் மன்னித்து விடுவான். ஏனென்றால் நிச்சயமாக அவன்தான் மிக்க மன்னிப்பவன், மகா கருணை உடையவன் ஆவான். ஆகவே மனிதர்களே, உங்களை வேதனை வந்தடைவதற்கு முன்னதாகவே நீங்கள் உங்கள் இறைவன் பக்கம் திரும்பி அவனுக்கு முற்றிலும் வழிபட்டு நடங்கள். வேதனை வந்துவிட்டாலோ பின்னர் ஒருபோதும் நீங்கள் உதவி செய்யப்பட மாட்டீர்கள். அப்ப இந்த வசனத்திலே அல்லாஹ் என்ன சொல்றான்? கண்டிப்பா பாவங்களை அல்லாஹு தஆலா மன்னிப்பான். எப்படி மன்னிப்பான்? தௌபா கேட்டா கண்டிப்பா தண்டனை இல்லாமலேயே அல்லாஹ் மன்னிச்சிருவான். தௌபா கேட்காமல் இருந்து விட்டால் நரகத்தில் தண்டனை கொடுத்தாவது அல்லாஹு தஆலா மூமினான பாவிகளை கண்டிப்பாக மன்னிப்பான். காபிர்கள் தான் நிரந்தரமாக நரகத்தில் தங்குவார்கள். கவனிங்க, மூமின்களில் பாவம் செய்தவர்கள் நரகத்திற்கு சென்று விட்டாலும் இறுதியில் அவர்கள் நரகத்திலிருந்து அல்லாஹுவின் அருளால் வெளியேற்றப்பட்டு நஹருல் ஹயாத், ஜீவ நதி என்ற ஓடையில் குளிப்பாட்டப்பட்டு பிறகு புதிய மனிதர்களாக sorkam செல்ல அனுமதிக்கப்படுவார்கள். இதை கேட்டுட்டு யாரும் எப்படியும் நம்ம சொர்க்கத்துக்கு தானே போக போறோம் அப்படின்னு அமல்களை தயவு செய்து விட்டுறாதீங்க. அல்லாஹ் பாதுகாக்கணும். ஏன் அப்படின்னு சொன்னா, இப்ப பாவம் செய்து கொண்டிருக்கக்கூடிய அடியான் ஈமானுடைய நிலையில இறந்தாதான் இந்த வாக்குறுதியாவது அவனுக்கு கிடைக்கும். இப்ப ஒரு மனிதன் பாவம் செய்து பாவம் செய்து அந்த பாவத்தை ஹலாலாக ஆக்கி கொள்வானே ஆனால், அனுமதிக்கப்பட்டதாக ஒன்றாக ஹராமை ஹலாலாக ஆக்கக்கூடிய அளவுக்கு அவனுடைய உள்ளம் இறுகி கருத்து விடுமையானால் அப்ப அவன் குஃப்ருல போயிடுவான், நிரந்தர நரகவாசியா போயிடுவான். ஒரு விஷயம். ரெண்டாவது விஷயம் என்ன? ஒரு மனிதன் பாவம் செய்து செய்யறான். இப்ப இந்த பாவத்துக்கு அல்லாஹ் அவனை தூக்கி நரகத்துல போடுறான். அப்படி போடும் பொழுது நரகத்தினுடைய ஒரு நொடிய அதாபையாவது ஒரு மனிதனால தாங்கிக்க முடியுமா, சகிக்க முடியுமானா முடியாது. அப்படி இருக்கும்போது இவனுடைய பாவங்களின் எண்ணிக்கை அளவுக்கு நாள் கணக்காக, வாரக்கணக்காக, மாதக்கணக்காக, ஆண்டுகள் கணக்காக அவன் நரகத்திலே தண்டனை பெற வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டால் எத்தகைய ஒரு கடுமையான வேதனையாக, கஷ்டமாக, சிரமமாக அது இருக்கும் என்பதை நம்ம யோசிச்சு பார்க்கணும்.
புரியுதுங்களா? அல்லாஹ் தஆலா எப்படி சொல்றான்? ஃபமா அஸ்பரஹும் அலன்னார், நரக நெருப்பை சுவைப்பதற்கு அவர்களுக்கு எப்படி துணிவு வந்தது, அவர்களிடத்தில் எங்கே அந்த அளவு பொறுமை இருக்கிறது அப்படின்னு சொல்லி ஒரு ஹதீஸ்ல சஹீஹ் முஸ்லிமுடைய அறிவிப்பு பல முறை பயான்ல சொல்லியிருக்கோம். அதாவது உலகத்துல இன்பத்தை அனுபவித்த ஒரு மனிதன் காஃபிர், ஆனா நன்மையே செய்யல, அவனை நரகத்துல அப்படி முக்கி எடுத்து வெளியே கொண்டு வந்து கேட்கப்படுமா. ஆனா அவன் உலகத்துல கஷ்டத்தையே பார்த்ததுல ரொம்ப இன்பமான வாழ்க்கை வாழ்ந்தவன். அவன்கிட்ட கேட்கப்படும், இந்த உலகத்துல வாழும் பொழுது நீ கஷ்டம் ஏதாவது பட்டிருக்கியான்னு சொல்லிட்டு. அந்த ஒரு முக்கு நரகத்துல முக்கி எடுத்ததுல அவன் சொல்லுவான், நான் வாழ்க்கையில இன்பத்தையே பார்த்ததுல இன்பம்னா என்னன்னே தெரியாதுன்னு சொல்லி. அப்போ ஒரு முக்குடைய அந்த வேதனை தண்டனையே தாங்கிக் கொள்ள முடியாத அளவுக்கு நரகத்துடைய தண்டனை இருக்கும் என்றால், காலமெல்லாம் எவ்வளவு நூறுவோ ஆயிரமோ லட்ச வருஷமோ அவனுடைய பாவத்திற்கு ஒரு மனிதன் தண்டனை பெற வேண்டும் என்றால் அது எவ்வளவு பயங்கரமா இருக்கும். அதனால நம்ம என்ன ஆசைப்படணும், என்ன அல்லாஹ்விடத்துல துவா கேட்கணும், நரகத்துக்கே போவாம தண்டனையே இல்லாமல் எங்களை மன்னித்து விடு அல்லாஹ் என்றுதான் நம்ம ஆசைப்படணும். புரியுதுங்களா?